Thanjai மாவட்டத்தில் Chakkarapalli ஊராட்சியை ஐயம்பேட்டை பேரூராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்து வருவதாக அண்மை தகவலை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சரவணன், இந்த போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் திவ்யா. தஞ்சாவூர் மாவட்டம் Chakkarapalli ஊராட்சியை ஐயம்பேட்டை பேரூராட்சியுடன் இந்த பகுதியை இணைப்பதற்காக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. Thanjai மாவட்டம் கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையில் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட முயன்ற போது கிராம மக்களை குண்டுகட்டாக தூக்கி கைது செய்தனர் போலீசார். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா Chakkarapalli ஊராட்சியில் சுமார் 10,000 பேர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழக அரசிடமிருந்து பொதுமக்களிடம் எவ்வித கருத்துக்களும் கேட்காமலே கலந்தோசிக்காமலும் சக்கராப்பள்ளியை ஊராட்சி ஐயம்பேட்டையில் பேரூராட்சியுடன் இணைக்க போவதாக வலியுறுத்தியிருக்கின்றன. தஞ்சாவூர் கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையான சக்கராப்பள்ளியிலிருந்து பேருந்து நிறுத்தத்திலிருந்து ஜமாத் அனைத்து கட்சியினர் மற்றும் பொதுமக்களும் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர்கள் மனித சங்கிலி போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டதாலும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என முயன்றவர்களை அப்போது போராட்டக்காரர்களுக்கு காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் போலீசார் குண்டுகட்டாக தூக்கிச் சென்று வேனில் ஏற்றிவிட்டனர். ஏற்றிய பொதுமக்கள் தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளன. இதனால் அந்த பகுதியில் பெரும் பதட்டம் சூழ்நிலையும் ஏற்பட்டது. அதனால் அப்பகுதியில் துணை காவல் கண்காணிப்பாளர் பொறுப்பு பழனி தலைமையில் ஏராளமான போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அந்த பகுதியில் பதட்ட சூழ்நிலை ஏற்பட்டு வருகின்றதாக பொதுமக்கள் அச்சுறுத்தல் ஏற்படும் என தெரிவிக்கின்றன. திவ்யா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சரவணன்.